கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் 121வது சங்கீதம் 7வது வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை அவர் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் துதிக்கிற தேவன், நாம் ஸ்தோத்திரிக்கிற தேவன், நாம் தொழுது கொள்ளுகிற தேவன், நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன் என்பதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அல்லேலூயா. இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் சில தீங்கு நிமித்தம் வேதனைப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள், கலங்குகிறார்கள், திகைக்கிறார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் நம்மை தீங்குக்கு விலக்கி காக்கிற தேவன், எல்லா தீங்கையும் நம்மை விட்டு விலக்கி விடுகிற தேவன், எல்லா தீங்குகளுக்கு நம்மை விலக்கி நம்மை காக்கிற தேவன். அல்லேலூயா. அவர் ஜீவன் உள்ளவர், அவர் வல்லமை உடையவர், அவர் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்கிற தேவன். ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தீங்கான காரியத்தை நினைத்து, இல்லை நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற தீங்கை நினைத்து நீங்கள் பதறாதபடி, கலங்காதபடி, திகையாதபடி கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தரை ஸ்தோத்துறீங்க, கர்த்தரை துதிங்க. உங்க தீங்கான காரியத்தை கர்த்தர்ட்ட தெரியப்படுத்துங்க, அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் அந்த தீங்குக்கு உங்களை விலக்கி பாதுகாக்கிற தேவன், விலக்கி காக்கிற தேவன். அவர் உங்கள் ஆத்துமாவை காக்கிற தேவன், தீங்கிலிருந்து உங்களை விலக்கி காக்கிற தேவன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், வல்லமை உள்ளவர், மகத்துவம் உள்ளவர், மகிமையான காரியங்களை செய்கிற தேவன். அல்லேலூயா. அவர் தீங்குக்கு நம்மை விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு மனிதர்கள் சொல்லுகிறார்கள், ஐயோ எங்களுக்கு தீங்கு செய்யும்படி ஒரு கூட்டமே எழும்பி நிற்கிறது, நாங்கள் நம்பின மனிதர்களெல்லாம் எங்களுக்கு தீங்கு செய்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை தீங்குக்கு விலக்கி காக்கிற தேவன்.
நீங்கள் தொழுது கொள்ளுகிற தேவன் உங்களை தீங்குக்கு விலக்கி காக்கிற தேவன். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் உங்களை தீங்குக்கு விலக்கி காக்கிற தேவன். ஆகவே நீங்கள் தீங்கை குறித்து கலங்காதபடி, தீங்கான காரியத்தை குறித்து பதறாதபடி கர்த்தரை நம்பி அவரை ஸ்தோத்திரித்து, அவரை துதித்து, அவருடைய நாமத்தை உயர்த்தி, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நாம் எல்லா தீங்கிலிருந்தும் தப்பு வைக்கப்படுவோம், காக்கப்படுவோம். அவர் நம்மை விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். அல்லேலூயா. அவர் நம்முடைய போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா தீங்குக்கும் அவர் நம்மை விலக்கி காக்கிற தேவன். எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை காக்கிற தேவன், நம்முடைய ஆத்துமாவை காக்கிற தேவன், நம்முடைய போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எதை குறித்தும் கலங்காதபடி நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி துதித்து ஸ்தோத்திரித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உங்க வாழ்க்கையில் உள்ள எல்லா தீங்கிலிருந்தும் அவர் உங்களை விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் எங்கள் வாழ்க்கையில் வருகிற எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறீர். எங்கள் ஆத்துமாவை காக்கிற தேவனாய் இருக்கிறீர். எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நீர் எங்களை காக்கிற தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் முற்றிலும் உம்முடைய பாதுகாவலுக்குள் இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். நீர் எங்களை முற்றிலும் பாதுகாத்து நடத்துகிறபடினால் ஸ்தோத்திரம். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், எல்லாவித நன்மைகளினால் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.